எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி 2026 விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்க போகிறோம். திருமணம், ஆரோக்கியம், வேலை, பண வரவு இதை பற்றி பார்க்க போகிறோம். இந்த வருஷம் உங்களுக்கு மாற்றம் நிறைந்த முடிவெடுக்கும் முக்கியமான ஆண்டு. சரியான முடிவு எடுத்தீங்கன்னா உயர்வு, தவறான முடிவு எடுத்தால் உங்களுக்கு சோதனையான காலம். அதனால் தவறாக எடுக்காமல் நல்லா பார்த்து முடிவெடுங்க. இப்போ இவங்களுக்கு உண்டான வேலை வாய்ப்பு பார்க்கலாம். வேலை வாய்ப்பு புதிய பொறுப்புகள் உங்களுக்கு வரும். வேலையில் உங்களுக்கு மாற்றம் வாய்ப்பு இருக்குது. வேலை மாற்றம் உங்களுக்கு இருக்குது. ஆராய்ச்சி, பாதுகாப்பு, மருத்துவம், தொழில்நுட்பம் சார்ந்த பணிகள் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் தரும். வேலை மாற்றம் மார்ச் ஜூனில் உங்களுக்கு கண்டிப்பாக வேலை மாற்றம் கிடைக்கும். சொந்த தொழில் செய்பவர்கள் கூட்டு தொழில் கவனமாக இருக்கும். ஒப்பந்தங்களை கவனமாக படித்து கையெழுத்து போடணும். அவசரமாக எந்த முடிவும் நீங்கள் எடுக்கக்கூடாது. விருச்சிக ராசிக்காரர்கள் வருமானம் எப்படி இருக்குது 2026ன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, வருமானம் இருந்தாலும் திடீர் செலவுகள் வரலாம். உங்களுக்கு வருமானம் இருக்கும், ஆனால் அதுக்கு திடீர் செலவுகள் வரும், அதை பார்த்துக்கோங்க. கடன் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. முதலீட்டில் நீங்கள் கவனமாக இருக்கணும். சேமிப்பு மெதுவாக உங்களுக்கு உயரும். பணம் வரும் மாதம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஜூலை நவம்பர் மாதம் உங்களுக்கு பணம் வரும் மாதமாக இருக்கிறது. திருமணம், காதல், குடும்பம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். திருமணம் வாழ்க்கையில் திருமணம் ஆனவர்களுக்கு வாழ்க்கையில் புரிதல் தேவை. சந்தேகத்தை தவிர்க்க வேண்டும். திருமணம் தாமதமாகி இருக்கிறவங்களுக்கு இந்த ஆண்டு முடிவில் பேச்சுவார்த்தை, நல்ல பேச்சுவார்த்தை இருக்குது. காதல் வயப்பட்டவர்களுக்கு உணர்ச்சி வசப்படாமல் தெளிவாக பேசுவது நல்லது. ஆகஸ்ட் டிசம்பர் மாதம் ரொம்ப ரொம்ப நல்ல மாதமாக இருக்குது. உங்களுக்கு ஆரோக்கியத்தை பொறுத்த மட்டுக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ரத்த அழுத்தம் வருவதற்கு சான்ஸ் இருக்குது. ரகசிய நோய்கள் வருவதற்கும் சான்ஸ் இருக்குது. மன அழுத்தம் வரும். அதிக வேலை இருக்கிறதுனால மனச்சோர்வு வரும். உடல் பாதிப்பு தரும். அதனால் நீங்கள் தியானம், யோகா இதெல்லாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா நல்ல பலன் தரும். உங்களுக்கான ஆன்மீக பரிகாரம் முருகனை நீங்கள் முருகனையும் சுப்பிரமணியரையும் வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. ஓம் சரவண பவ 108 தடவை நீங்கள் சொல்லணும். செவ்வாய்க்கிழமை சிவப்பு பூ தானம் நீங்கள் கொடுக்கணும். இதனால் உங்களுக்கு மன உறுதியும் தடைகளும் குறையும். உங்களுக்கான அறிவுரை என்னென்னா, சிந்தித்து செயல்பட வைக்கும் ஆண்டு. அதனால் எதைக்கும் ஒரு வாட்டிக்கு 2 வாட்டி சிந்தித்து செயல்படுங்கள். இது உங்களுக்கு பொற்காலமாக இருக்கும். அப்படி செஞ்சிங்கன்னா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.